ஜெய் சாய்ராம். பழமொழி ஒன்று சொல்லுவார்கள், கடன் பட்டவர்கள் நெஞ்சம் எப்படி துடிக்கிறது என்கின்ற ஒரு உதாரணத்திற்காக கம்பர் நாடார் சொல்லியிருக்கிறார். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று ஒரு உதாரணத்திற்காக சொல்லியிருக்கிறார். இன்னொரு பழமொழி சொல்வார்கள், இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற் சொல் என்று சொல்வார்கள். அதுபோல எத்தனையோ பழமொழிகள் சொல்வார்கள். ஆக இன்றைக்கும் கூட அநேக சாயி சொந்தங்கள் கடனில் மூழ்கி தத்தளிக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனையில் மூலமாக அவர்கள் இதிலிருந்து விடுபட்டு சாயப்பாவினுடைய அருட்கடாட்சம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுபோல இந்த கடனிலிருந்து விடுபடுவதற்காக ஒரு மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன்.
முதலில் அவர்கள் பெயரை சொல்லிவிட்டு ஓம் கணேசாய சாயி சித்தி ருணம் சித்தி வரேண்யம் ஹும் நம் பட். மறுமுறை சொல்லுகிறேன். ஓம் கணேசாய சாயி சிந்தி ருணம் சித்தி வரேண்யம் ஹூம் நம் பட். மறுபடியும் சொல்லுகிறேன். ஓம் கணேசாய சாயி சிந்தி ருணம் சித்தி வரேண்யம் ஹூம் நம் பட்.
அதை உச்சரித்து அதை உபாசனை செய்து நம்முடைய அன்பர்கள், நம்முடைய சாய் சொந்தங்கள் இதிலிருந்து மீண்டு வந்து நலமாக, வளமாக, வெற்றிகரமாக வாழ்வதற்காக பிரார்த்தனை செய்வோம். ஜெய் சாய்ராம்.